ஆனா என்னுடைய மனைவிக்கு நான் தீட்சை கொடுக்கும்போது அந்த ஸ்தானத்தை நான் எப்படி அதை இது பண்ணிடுறது?
நீங்க அங்க போய் சொல்லுங்க. எல்லாருக்கும் மாதிரி சந்தேகம் இருக்கும் இல்லையா? அங்க போய் சொல்லுங்க.
வாழ்க வணக்கம் சுவாமி. 2-3 விரல்கள் அப்படி தொட்டுட்டு இருக்கும் போதே ஒரு நாடி துடிப்பு இங்க தெரிகிறதா உணர்றோம். நீங்க மூலாதாரத்திலேருந்து சக்தி இழுக்கும் போது விரல்களை தொட்டு அங்க இருக்கிற ஏதோ ஒரு எதிரியம் நரம்புன்னு சொன்னீங்க. அந்த உணர்வு உங்க கைக்கு தெரியும். நீங்க அங்க வச்சு பாக்குறப்போ அந்த உணர்வு வர்றது என் கையில இருந்தா அவங்கள்ட்ட என்னன்றது புரியல. அதே மாதிரி அந்த 3 விரல்களை வைக்கிறப்போ கடைசி நம்ம அந்த அக்குபஞ்சருக்காக வைக்கிற கேப்ப அதே தொடக்கத்திலேருந்து 3 கேப்ப வைக்கணுமா? அந்த தெரியுற உணர்வு அங்கிருந்து வருது.
சரி, இங்க வாங்க. இந்த 3 விரலும் சேர்ந்தாதான் நல்ல நாடி துடிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முடியும். ஆனா இங்க முதல்ல நீங்க உணர்றீங்கன்னு சொன்னா உங்களுடைய நாடி துடிப்பு தான், இருதய துடிப்பு தான் இங்க உணர்றீங்க. ஆனா மெரிடியன் நர்வு என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய நாடி துடிப்பு உங்களுடைய மனதுக்கு அவங்களுடைய நாடி துடிப்பு சிங்க்ரனைஸ் பண்ணும். அப்படி பண்ணும்போது உங்க துடிப்பு சிலருக்கு ஆகும், சிலருக்கு உடனடியா சிங்க்ரனைஸ் ஆயிடும். ஒரு தடவை ஆயிடுதுன்னு வச்சுங்க, அது மறுபடியும் பிடிச்சிங்கன்னா அவங்களுக்கு அங்க உடனே தெரிய ஆரம்பிக்கும். ஆகையினால அதனாலதான் உங்களுக்கு தெரிஞ்சதுனாலும் அவங்களுக்கு தெரியுதான்னு கேட்கணும். இப்ப அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா ரெண்டும் சிங்க்ரனைஸ் ஆகி அந்த மெரிடியன் நர்வு வந்து அது வரைக்கும் ஓடுதுன்றது அர்த்தம். சில நோய்கள்ல வந்து மெரிடியன் நர்வு ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற போது அப்படியே உட்காருங்க. இப்ப இங்க இருந்து இந்த உணர்ச்சி ஏற்படுத்திட்ட பிறகு இங்க இருந்து தொட்டு வருது. இப்ப இதுக்கு இதுக்கும் ஒரு சிங்க்ரனைஸ் பண்றது. அதுக்கப்புறம் முதல்ல தனக்கும் அவர்களுக்கும் பண்ணிக்கிட்டு அவர் இந்த நாடிக்கு இந்த நாடிக்கும் சிங்க்ரனைஸ் பண்ணிட்டா இங்க இருந்து எந்த தடை இருந்தாலும் அந்த தடை நீங்கிடும். அந்த மாதிரி அந்த மெரிடியன் நர்வ் ட்ரீட்மெண்ட்ல அது ஒரு பெரிய சயின்ஸ். அது அதுபடி வச்சு இந்த நம்ம சாந்தி யோகம் கொடுக்கிற போது நல்ல அந்த திறந்துடுதுன்னா அதுக்கப்புறம் அவங்க நினைக்கிற போதெல்லாம் அங்க வந்து மனம் கூடும், சாந்தி யோகம் சக்சஸ் ஆகும்.